ஜனவரி 8ஆம் தேதிக்குள்ள பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நடிகை நயன்தாராவுக்கு எதிராக நடிகர் தனுஷ் தொடர்ந்த வழக்குல சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடியான உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. தன்னோட திருமண ஆவண படத்துக்கு நானும் ரவுடிதான் படப்பிடிப்பு காட்சியை அனுமதி இல்லாம பயன்படுத்தியதா நடிகை நயன்தாரா மேல வழக்கு தொடரப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம 10 கோடி ரூபாய் இழப்பீடு கோரி நடிகை நயன்தாராவுக்கு எதிராக தனுஷோட தயாரிப்பு நிறுவனம் வழக்கு தொடர்ந்தாங்க. நடிகை நயன்தாராவுக்கு எதிராக நடிகர் தனுஷ் தொடர்ந்த இந்த வழக்கு ஜனவரி 8 சென்னை உயர்நீதிமன்றத்துல விசாரணை நடைபெற இருக்குது. இந்த நிலையில தான் இந்த வழக்கு தொடர்பா ஜனவரி 8ஆம் தேதிக்குள்ள பதிலளிக்க நயன்தாரா மற்றும் விக்னேஷ் சிவன் நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனத்துக்கும் சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடியான உத்தரவை போட்டிருக்காங்க.
தனுஷுக்கு என் மீது தனிப்பட்ட வெறுப்பு, பகிரங்கமாக குற்றச்சாட்டுகளை அடுக்கிய நயன்தாரா ஜெர்மன் வார்த்தையை பயன்படுத்தி காட்டமான அறிக்கை. நடிகை நயன்தாரா கூறும்போது, உங்களது தொடர்ச்சியான பழிவாங்கும் நடவடிக்கைகளால் நானும் எனது கணவரும் மட்டுமின்றி ஆவணப்பட பணிகளில் அர்ப்பணிப்போடு பங்காற்றிய ஒவ்வொருவரும் வெகுவாக பாதிப்படைந்திருக்கிறோம். காதல், திருமணம் உள்ளிட்ட எனது வாழ்வின் மகிழ்வான தருணங்கள் இடம்பெற்றுள்ள இந்த ஆவணப்படத்தில் என் வாழ்வின் மகத்துவமான காதலை கண்டடைந்த நானும் ரவுடிதான் திரைப்படம் இல்லாததன் வலி மிகவும் கொடுமையானது. நெட்ஃபிளிக்ஸில் வெளியாக இருக்கும் நயன்தாரா பியாண்ட் the fairy Dale ஆவணப்படத்தில் நானும் ரவுடிதான் படத்தின் காட்சிகளையும் பாடல்களையும் புகைப்படங்களையும் பயன்படுத்தும் வகையில் உங்களிடம் இருந்து தடையில்லா சான்றிதழ், அதாவது NOC பெறுவதற்காக 2 வருடங்களாக காத்திருந்தோம். எங்கள் எல்லா போராட்டங்களும் பலனளிக்காத நிலையில் அந்த முடிவையே கைவிட்டு ஆவணப்படத்தில் திருத்தங்கள் செய்தோம். நானும் ரவுடிதான் பட வெளியீட்டிற்கு முன் நீங்கள் சொன்ன வார்த்தைகள் எங்களுக்கு ஏற்கனவே சில ஆறாத வடுகளை ஏற்படுத்தியுள்ளன. படம் பிளாக்பஸ்டர் ஆன பிறகு உங்கள் ஈகோ மிகவும் பாதிக்கப்பட்டது என்பதை திரைப்பட வட்டாரங்கள் மூலம் அறிந்தேன். இந்த படத்தின் தொடர்பான விருது விழாக்கள் மூலம் அதன் வெற்றியின் மீதான உங்கள் அதிருப்தி சாதாரண மனிதராலும் உணரக்கூடியதாக இருந்தது. வணிக போட்டியை தவிர்த்து பொது வாழ்வில் உள்ள முக்கிய நபர்கள் பெரும்பாலும் மற்றவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையை தொந்தரவு செய்வதில்லை. மரியாதை மற்றும் கண்ணியம் போன்ற விஷயங்களில் பெரிய மனதுடன் நடந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டு மக்களோ அல்லது சரியான மனசாட்சி உள்ள எவரும் இத்தகைய கொடுங்கோன்மையை உங்களை போன்ற ஆளுமையிலிருந்து வந்தாலும் பாராட்ட மாட்டார்கள் என்று நான் நம்புகிறேன். நானும் ரவுடிதான் வெளியாகி 10 ஆண்டுகளை கடந்த பின்பும் உங்களது இழிவான செயல்களை மறைக்கும் வகையிலான போலியான முகமுடியை அணிந்து கொண்டு உங்களால் வலம் வர முடியும். ஆனால் தயாரிப்பாளராக பெரும் வெற்றியை கொடுத்து ரசிகர்களால் இன்றளவும் கொண்டாடப்படும் ஒரு திரைப்படத்திற்கு எதிரான உங்களது கொடும் சொற்களை என்னால் ஒருபோதும் மறக்கவே முடியாது. அதனால் ஏற்பட்ட காயமும் என்றென்றும் மாறாது. அந்த படத்தின் வெற்றி உங்களை உளவியல் ரீதியாக வெகுவாக பாதித்ததை சினிமா நண்பர்கள் மூலமாக தெரிந்து கொண்டேன். பின்னர் சினிமா விழாக்களில் நீங்கள் அதிருப்தியை வெளிப்படுத்திய விதம் சாதாரண பார்வையாளருக்கும் அதனை நன்றாகவே புரிய வைத்தது. அடுத்து இசை வெளியீட்டு விழாவில் இது எதுவுமே நடக்கவில்லை என மறுத்து கற்பனையாக சில கதைகளை புனைந்து அதனையே உண்மையைப் போல் நீங்கள் சொல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் அதனை கடவுள் பார்த்து கொண்டிருப்பார் என்பதை மறந்து விடாதீர்கள். இந்த நேரத்தில் ஜெர்மனிய மொழியின் ஷாடன் ஃப்ராய்டா எனும் வார்த்தையை உங்களுக்கு அறிமுகம் செய்கிறேன். அந்த வார்த்தையின் அர்த்தத்தை தெரிந்து கொண்டு இனி யாருக்கும் அதனை செய்யாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். இவ்வாறு ஒரு நீண்ட பக்க அறிக்கையை வெளியிட்டு தனுஷை அட்டாக் செய்துள்ளார் நயன்தாரா. நயன்தாரா தனது தரப்பு நியாயத்தை பேசி தனுஷை விமர்சனம் செய்திருக்கிறார். தனுஷ் தரப்பிலிருந்து விளக்கம் வந்தாலே அவர் பக்கம் நியாயம் என்ன என்பது தெரிய வரும்.
வாழுங்க, வாழ விடுங்க.